ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓல்டு நைட்டியை வச்சு நம்ம எப்படி தலகாணி உரை தைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் போட்டிருக்கேன். அதே நைட்டியில் பேலன்ஸ் பீஸ் இருக்குது. அதில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு வந்து இந்த ஐடியா தான் தோணுச்சு. சரி, மிஷின் கவருக்கு போட்டுக்கலாம். நம்ம வந்து நார்மலாக துணியை வச்சு தான் நான் வந்து மிஷினை மூடி வச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, அதுக்கு பதிலாக வந்து இதை வந்து நம்ம கவராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு நைட்டியில் உள்ள பீஸை வந்து நான் வந்து மிஷின் கவராக தைச்சிருக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி வந்து ஓல்டு நைட்டி இருக்கும், அந்த மாதிரி வேஸ்ட்டு வேஸ்ட்டான துணி இருக்கும். அதெல்லாம் வேணாங்கன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஏதோ வீட்டுக்கு உபயோகமாக நம்ம தைச்சிக்கலாம். வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிஷினோட அகலத்தையும் மிஷினோட உயரத்தையும் அளந்துக்கலாம். என்னடா இது ஒரு நாடா வச்சு அளந்துக்கிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இது மிஷின் தானே, நமக்கு அளவு தெரிஞ்சால் போதுங்கிறதுக்காக நான் அதை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அளவு எடுக்கும்போது நீங்கள் மெஷரிங் டேப் வச்சு அளந்துக்கோங்க. மெஷரிங் டேப் வச்சு அளந்தது போக நம்ம தையலுக்காக ஒரு ஒரு இ ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து துணி விட்டுக்கணும். அப்போ தான் தையலுக்கு போக மிஷினுக்கு கரெக்டாக இருக்கும் கவரு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. நம்ம இந்த பா வடிவத்துக்கு தான் நம்ம தையல் போட போகிறோம். இது வந்து ஓப்பனு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த துணி வந்து நம்ம வந்து கீழே வந்து பார்டருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம வந்து தைக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம தைக்கலாம். துணியோட உள்பக்கத்தை வந்து வெளியில் வச்சு வெளிப்பக்கத்தை உள்பக்கமாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. மூணு பக்கமும் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். மூணு பக்கமும் நம்ம வந்து தையல் போட்டாச்சு. அடுத்து வந்து அந்த மேலே உள்ள ரெண்டு கார்னர்லேயும் கிராஸாக தையல் போடணும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி கிராஸாக தையல் போட்டுக்கணும். அது வந்து பாக்ஸ் மாதிரி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். புரியலன்னா மறுபடியும் பாருங்கள் நான் எப்படி போடுறேன்னு. அந்த ரெண்டு பக்கம் துணியும் வந்து நம்ம இழுத்தோம்னா இந்த சைடில் ரெண்டு தையலும் வந்து ஒரே மாதிரி வர்ற மாதிரி, ஒன்றா வர்ற மாதிரி. இப்போ சென்டரில் இந்த பக்கம் துணியும் அந்த பக்கம் துணியும் நம்ம இழுத்துக்கணும். இழுத்தோன்னா ரெண்டு தையல் வந்து ஜாயிண்டாக ஒட்டுற மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கிராஸாக ஒரு தையல் போட்டோம்னா அந்த இடத்துல வந்து பாக்ஸ் மாதிரி வரும். இப்போ வந்து பீஸை திருப்பிக்கலாம். பீஸு வந்து திருப்பும்போது அந்த ஓரத்தில் உள்ள கார்னர்லாம் நல்லா ஷார்ப்பாக வர்ற மாதிரி திருப்பிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம திருப்பியாச்சு. இப்போ வந்து மே உரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம பார்ட்ரு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து நீளமாக ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸில் நீளமாக ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துருக்கிறேன். அந்த கீழே வந்து சுருக்கு வைக்கிறதுக்காக. இப்போ ஒன்றோட ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இந்த மாதிரி அடுத்தடுத்து உள்ள பீஸை வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஓரமாக ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து நேராக தச்சு விட்டுக்கோங்க. பிசுறு தெரியாமல் ஒரு பக்கம் மட்டும் கால் இன்ச்சுக்கு மடித்து தச்சு விட்டுக்கலாம். அடுத்து அந்த உரையோட நல்ல பக்கம் வந்து ஊசிக்கு நேராக வச்சுக்கிறணும், மேலாப்பில் வச்சுக்கிறணும். நம்ம அந்த சைடில் தையல் வருது பார்த்திங்களா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வைக்கிறோம்ல அந்த சுருக்கு சுருக்கு வைக்கிறதுக்காக ஒரு பீஸ் வைக்கிறோம்ல, அது வந்து திருப்பி வைக்கணும். அப்போ தான் நல்ல பக்கம் நல்ல பக்கமும் ஒன்றா வரும். இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வச்சு நம்ம சுற்றி தச்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ சுற்றி தச்சு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், நம்மளோட மிஷின் கவர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வரும். இதே மாதிரி நீங்களும் தச்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பழைய நைட்டி, பழைய வேஸ்ட்டு துணியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாமல் இந்த மாதிரி பிரயோஜனமாக நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்தலாம். பாருங்கள், மிஷினில் போட்டோன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.